Welcome to Papa Channel. இன்னைக்கு நம்ம வீடியோவில் புதுசாக ரிலீஸ் ஆயிருக்க அம்மன் கோயில் மேப் மோட பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இடிச்சு தள்ளுறப்ப இல்ல என்ன ஆட்டம் படுற? விடாத சாமி, போடு. அப்படியே தலைகீழ ஆடு.
பஞ்சு முட்டாய் சீல கட்டி
யாரு பாப்பாவா?
பட்டு வண்ண லுக்க போட்டு
ரெண்டு பிள்ளையா சாமி?
அடி பஞ்சு முட்டாய் சீல கட்டி பட்டு வண்ண லுக்க போட்டு கஞ்சி கொண்டு போறவளே நெஞ்சுக்குள்ள நீ வாரியா.
போடு மாமா, போடு மாமா, அப்படியே இறங்கி ஆடு மாமா.
பூவு மல்லு கட்டி தொடதேரியில ஏத்தி கட்டி வம்பு பண்ண வார ஒரு வழுவி நேரமாச்சு.
இவனா லூசு பயலாடாமா? இல்லே சருமாலும் கேச்சு என்னடா செய்றீங்க? அப்படி போடு. ஆடா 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 ஆடா.
ஏழா புத்திக்குள்ள சுத்துதுக்கு இருக்கு உன் இடுப்பு பருவத்துல சுற்றும இருக்கு.
போடுறா.
நீ நெடுங்கி போகையில நெஞ்சில சுழு
ஏ ஆயா
வாடாக்கா கடைக்கு வாட்டுது மாமா, என் கூட வந்து குச்சிக்குள்ளே ஒட்டிக்க மாமா, கூதலுக்கு சூடு கொஞ்சம் ஏத்திக்க மாமா.
உன் கண்ணு வந்து பப்பழம் காய்ச்சிருக்கு பழம் மூடி நிக்காத திங்காம வீணடிக்காத.
போடுறா போடுறா போடுறா.
அட புள்ள இருக்க போகையில புள்ள வரம் கேட்க வந்து தள்ளி நிக்காத மனச கிள்ளி
ஏ குஞ்சுமணி, எப்பா நீ போடுப்பா.
அடியாய் பஞ்சு முட்டாய் சீல கட்டி பட்டு வண்ண லுக்க போட்டு கஞ்சி கொண்டு போறவளே நெஞ்சுக்குள்ள நீ வாரியா.
இல்ல ஐயோ ஐயோ ஏ இங்க பாரு, அவனை செருப்பால அடிச்சு துரத்துறான். ஏங்க சத்தியமாக நான் உங்களெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுறேங்க. என்னோட ஃபாலோவர்ஸ்லாம் ரொம்ப லவ் பண்ணுறேன் நான். கடைசி வரையிலும் என் கூட துணையா இருங்கப்பா. இல்லை டிஜே வீத்து மாத்திரா சாங்கு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க ஐயா.
ஓரக்கார பார்த்து ஒதுங்கணும் பதமா, பின்ன ஓட தண்ணிக்குள்ள முங்கி குளிக்கணும் சுகமா, நல்ல லாவகமா முதுக தேய்க்கணும் எதமா.
இல்லை மொக்க
பொழுதுக்கு மேல நீ கம்பங்காட்டு மூலைய
எல்லாருக்கும் இன்னொரு வாட்டி சாமி ஓட்ட போட்ட போட்ட.
ஆண்டு வந்தானே எத்தனையோ கஷ்டம் தீர்த்து வச்சானே தாயே.
இவன் வேற ஒரு பக்கம் சரியா கத்துறான்டா. யாரா
ஊரெல்லாம் உசுருன்னு நேசம் வச்சானே, பணமெல்லாம் பெருசுன்னு ஆசைப்பட்டானே தாயே.
இவங்கிட்ட யாருப்பா மைக்க கொடுத்தது?